ஐரோப்பா ஆசையில் கொலைக்கு உதவியதாக இசாரா செவ்வந்தி தெரிவிப்பு. விசாரணையில் வெளியானது பகீர் தகவல்கள். யாழ் சுன்னாகம் போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவருக்கு நெடுந்தீவில் இடமாற்றம். செவ்வந்தி புலனாய்வு பிரிவில் பயிற்சி பெற்றிருக்கிறாரா? வெளியானது பல திடுக்கிடும் தகவல்கள். தங்காலையில் ஐஸ் போதைப் பொருளால் இரு நாய்கள் மரணம். வவுனியா போலீசாருக்கு அதிர்ச்சி கொடுத்த இளைஞன், பல லட்சம் போதை மாத்திரைகள் சிக்கின. கைது செய்யப்பட்டுள்ள பாதாள உலகக் குழுவுக்கு அனுர அரசாங்கத்தின் தண்டனை, அரசியல்வாதிகளுக்கும் ஆபத்து. பல பகுதிகளுக்கு வெள்ள அபாய முன்னெச்சரிக்கை. மொட்டு கட்சி பலமடைவதாக நாமல் ராஜபக்ஷ கூறுகிறார். கிளிநொச்சியில் இளைஞர் ஒருவர் வெட்டி படுகொலை. தமிழரசுக் கட்சி உறுப்பினரின் வீட்டிற்கு தீ, கட்சியின் செயற்பாடுகளை முடக்க சதி என்றும் தெரிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஐரோப்பாவுக்கு அனுப்புவதாக கெகல்பத்திர பத்மே கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையிலேயே சஞ்சீவ கொலையில் இசாரா செவ்வந்தி ஈடுபட்டதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஐரோப்பிய நாட்டுக்கு செல்வது தன்னுடைய கனவு என்று கெகல்பத்திர பத்மேவிடம் அவர் தொடர்ந்து வந்தார். தன்னை ஐரோப்பாவுக்கு அனுப்புவதாக பத்மே வாக்குறுதி அளித்த காரணத்தால் சஞ்சீவவின் கொலைக்கு தான் உதவி செய்ய போனமையாக அவர் தெரிவித்தார். அதனால் பணத்தை பெற்றுக்கொள்ளவில்லை என்றும் இஷாரா கெகல்பத்திர பத்மேவிடம் குறிப்பிட்டார். இசாராவுக்கு வாக்குறுதி அளித்ததுக்கு அமைய இஷாராவுடன் கைது செய்யப்பட்ட ஜே.கே. பாயிடம் 65 லட்சம் ரூபாய் கொடுத்த கெகல்பத்ர பத்மே இசாரா செவ்வந்திக்கு போலி கடவுச்சீட்டு தயாரித்து ஐரோப்பிய நாட்டுக்கு அனுப்ப திட்டமிடப்பட்டதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். சிறு வயதிலிருந்து கெகல்பத்ர பத்மேவுக்கு போதைப்பொருள் விற்பனை செய்து வந்த இசாரா தனது வெளிநாட்டு கனவு குறித்து கெகல்பத்ர பத்மேவிடம் தொடர்ந்து கூறியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த வாரம் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தி தற்பொழுது கொழும்பு குற்றப்பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். மேலும் அவர் சஞ்சீவவின் கொலை தொடர்பில் பல உண்மைகளை தற்போது வெளிப்படுத்தி வருகிறார். தொடர்ந்து அவரை 90 நாட்கள் விளக்கமறியலில் வைத்து விசாரணை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. சட்டவிரோதமான முறையில் பணத்தை சேகரித்த சுன்னாகம் போலீஸ் நிலைய போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இருவரும் நெடுந்தீவு போலீஸ் நிலையத்துக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபரால் இந்த இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அவர்கள் சட்டவிரோதமாக ஈட்டியுள்ள பணம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தி புலனாய்வு பிரிவில் பயிற்சி பெற்றிருக்கிறாரா என்கின்ற சந்தேகம் எழுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இராணுவ பிரிவில் பயிற்சியை பெற்றுக்கொண்ட ஒருவரால் புலனாய்வு தொடர்பில் பணிகளை செய்வது கடினம். புலனாய்வு பணிகளை மேற்கொள்கின்ற பொழுது அந்த பணிகளில் வருகின்ற சவால்களை எதிர்கொள்ள சிறப்பு பயிற்சிகள், நுணுக்கங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு ரகசிய நடவடிக்கையின் போது கையாள வேண்டிய தந்திரோபாயங்கள் பற்றிய அறிவு அந்த பயிற்சியின் போது வழங்கப்படும். இந்த நிலையில் இசாரா செவ்வந்தி புலனாய்வு துறையில் பயிற்சியை பெற்றிருக்கிறாரா மற்றும் செவ்வந்தி ஒத்த உருவத்தில் வேறொரு பெண் முன்னிறுத்தப்பட்டமை பற்றி பல தகவல்கள் வெளியாகி பல அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தங்காலை கடற்றொழில் துறைமுகத்தில் ஐஸ் கலந்த நீரை பருகிய 5 நாய்களில் 2 நாய்கள் நேற்று உயிரிழந்துள்ளதாக தங்காலை மிருக வைத்தியசாலை நிறுவனத்தின் வைத்தியர்கள் தெரிவித்தனர். தெற்கு கடலில் மிதந்த நிலையில் சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட போதைப்பொருள் அடங்கிய 51 பொதிகள் வைக்கப்பட்ட பகுதியில் உள்ள நீரை பருகிய 5 நாட்கள் ஒரே இடத்தில் சுற்றி சுற்றி வழமைக்கு மாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டது. குறித்த நாய்களை கொண்டு செல்வதற்கு அரச மருத்துவ வைத்தியர்கள் வராததால் மிருக வைத்திய தனியார் நிறுவனம் அந்த நாய்களுக்கு மருந்து கொடுத்து பராமரித்து வந்தது. கடந்த 14ஆம் தேதி ஐஸ் போதைப் பொருட்கள் அடங்கிய பொதிகள் களஞ்சியப்படுத்தப்பட்ட நிலையில் 15ஆம் தேதி தங்காலை கடற்றொழில் துறைமுகத்தில் வழமையாக சுற்றித் திரியும் நாய்கள் வழமைக்கு மாறாக செயற்பட்ட நிலையில் 5 நாய்கள் ஒரே இடத்தில் சுற்றித் திரிந்தன. இந்த காணொலி சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டது. அத்துடன் ஏனைய நாய்களின் இரத்தம் எடுக்கப்பட்டு மேலதிக பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளதாக தங்காலை மிருக வைத்தியசாலை நிறுவனம் தெரிவித்துள்ளது. வவுனியாவில் 3,59,000 போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றை தொடர்ந்து வவுனியா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சோமரட்ன விஜயமுனி அவர்களின் ஆலோசனையில் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவைச் சேர்ந்த உப போலீஸ் பரிசோதகர் விமல் பியரட்ன தலைமையிலான போலீசார் மேற்கொண்ட விசேட சோதனை நடவடிக்கையின் பொழுது குறித்த போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டன. வவுனியா ஏனையின் வீதியூடாக வவுனியா நகரை நோக்கி பயணித்த பொலிரோ ரக வாகனத்தை இலங்கை போக்குவரத்து சபை சாலைக்கு அருகில் வழிமறித்த போலீசார் விசேட சோதனையை மேற்கொண்ட போது அந்த வாகனத்தில் கருவாட்டுக்குள் மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் போதை மாத்திரைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதையடுத்து குறித்த போதை மாத்திரைகள் மற்றும் வாகனம் என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டதோடு அதன் சாரதியும் கைது செய்யப்பட்டார். குறித்த வாகனத்திலிருந்து 3,59,000 போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டதோடு அதை வைத்திருந்த கற்பிட்டி பகுதியைச் சேர்ந்த 23 வயது இளைஞன் கைது செய்யப்பட்டார். மேலதிக விசாரணையின் பின்னர் சந்தேக நபரை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. பாதாள உலக குழுவினர் இலங்கையின் அரசியலுக்குள் நுழைந்து விட்டனர். இந்த குழுவை கூண்டோடு ஒழித்து கட்டியே தீருவோம் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு தெரிவிக்கையில், இதுவரை கைது செய்யப்பட்டுள்ள பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கு நீதிமன்றின் ஊடாக உரிய தண்டனை வழங்கப்படும். அவர்களுடன் தொடர்புடைய பொதுநபர்கள், அரசியல்வாதிகள் எவரும் தப்ப முடியாது. அவர்கள் அனைவரையும் கைது செய்து தீருவோம். உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் தலைமறைவாகியுள்ள சகல பாதாள உலக குழுவையும் கைது செய்து நாம் சிறையில் அடைப்போம். இந்த ஆட்சியில் பாதாள உலக குழுவை கூண்டோடு ஒழித்து கட்டியே தீருவோம் என அவர் இதன் பொழுது குறிப்பிட்டார். தொடரும் சீரற்ற வானிலையை தொடர்ந்து மகா ஓயா மற்றும் தெதுரு ஓயாவில் வெள்ள அபாயம் ஏற்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மகா ஓயா படுக்கையின் சில ஆறுகள் அமைந்துள்ள பகுதிகளில் நீரின் மட்டம் அதிகரித்துள்ளது. மழை நிலைமை நீடித்தால் அடுத்து வரும் 36 மணி நேரத்துக்குள் அளவு, திவுலப்பிட்டிய, மீரிகம, பன்னல, வென்னப்புவ, நீர்கொழும்பு, கட்டான மற்றும் தங்கொட்டு ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளைச் சேர்ந்த மகாஓயா பள்ளத்தாக்கின் தாழ்வான பகுதிகளில் குறிப்பிடத்தக்க வெள்ளப்பெருக்கு ஏற்படும் என நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மழை நிலைமை மற்றும் மகாஓயா படுக்கையை நீர்ப்பாசனம் செய்யும் ஆறுகளின் நீர்மட்டங்களை நீர்ப்பாசன திணைக்களம் பகுப்பாய்வு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நீர்த்தேக்கத்தை சுற்றியுள்ள கீழ் பள்ளத்தாக்கில் வசிப்போர், மேலே குறிப்பிட்ட பிரதேச செயலாளர் பிரிவுகளில் வசிப்போர், அணுகக்கூடிய வீதிகளை பயன்படுத்தும் அனைத்து தரப்பினரும் இது தொடர்பில் விழிப்புடன் இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி கிராம மட்டங்களில் பலமடைந்து வருகிறது. மாகாண சபை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின் தேர்தலில் போட்டியிடும் விதம் பற்றி முடிவெடுக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுவதற்குரிய வேட்புமனு வழங்கும் போது வேட்பாளர்கள் தொடர்பில் போலீஸ் சான்றிதழ் பெற்றுக் கொள்ளப்படும். போதைப்பொருள் வியாபாரத்தோடு தொடர்புடையவர்களா என்பது பற்றி ஆராயப்படும். குற்றவாளிகள் நாட்டை விட்டு தப்பியோட கடவுச்சீட்டு செய்து கொடுக்கும் தரப்புகள் பற்றி விசாரணை இடம்பெற வேண்டும் என்றும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி அக்கராயன் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட ஸ்கந்தபுரம் ஈச்சங்குளம் பகுதியில் இளைஞர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். முற்பகை காரணமாக 24 வயது மதிக்கத்தக்க அதே பகுதியைச் சேர்ந்த கௌரி ராஜன் கஜன் என்ற ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி நீதிமன்ற நீதவானின் உத்தரவுக்கமைய சடலம் பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்பட்ட பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் அக்கராயன் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட ஏறாவூர் பற்று புல்லுமலை வட்டார பிரதேச சபை உறுப்பினர் வீட்டிற்கு தீ வைக்கப்பட்ட சம்பவம் கட்சியின் சுதந்திரமான செயற்பாட்டுக்கும் கட்சி உறுப்பினர்களுக்கும் அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் நாசகார செயலென ஏறாவூர் பற்று பிரதேச சபை உறுப்பினரும் சிரேஷ்ட ஊடகவியலாளருமான சே. நிலாந்தன் தெரிவித்தார். தமிழரசுக் கட்சியின் ஏறாவூர் பிரதேச சபை உறுப்பினர் சிவானந்தனின் வீட்டுக்கு நேற்று இரவு இனம் தெரியாத நபர்களால் தீ வைக்கப்பட்டு வீடு முற்றிலும் எரிந்துள்ள நிலையில் அதை நேரில் சென்று பார்வையிட்ட போது அவர் இவ்வாறு ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார். இந்த விடயம் தொடர்பில் தெரிவிக்கையில், இலங்கை இன்னும் நாசகார சதிக்காரர்களிடமிருந்து முழுமையாக விடுவிக்கப்படாத நிலையில் நாட்டில் இன்று வரை வன்முறை சம்பவங்கள், துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார்.